ஓகேங்க. அடுத்து வந்து ராஜா மைதீன் திருவாரூர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. நான் நானாகவே இருக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நான் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. யாரிடமும் எதையும் கேட்க விருப்பம் இல்லாமல் இருக்கிறேன். நான் இருக்கும் நிலை சரியானதுதானா?
இப்போ பதிலாவது நான் சொல்லலாமா? அதே மாதிரி கொஸ்டின்.
பதில் கேட்கிறீங்களா? பதில் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன்.
சரி, மொத்தத்தில் வந்து எப்பவுமே வந்து எதா இருந்தாலும் எல்லாருடைய, நீங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை குவாலிட்டியாக நினைக்கிறீங்க, எல்லாருடைய குவாலிட்டியுமே அதுதான். எல்லாருமே அவங்கள திருப்திப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அவங்க அதை கேட்டுக்கிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க அதை திருப்தி ஆகணும். திருப்தி ஆகிறதுனா இப்போ நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நமக்கு பிடிக்காத செய்கிறது யாருமே விரும்ப மாட்டோம். பிடிக்கிற மாதிரி நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி இருந்தால் தான் நாமளாக மனப்பூர்வமாக செய்ய முடியும். கிடையாது. பட் இருந்தாலும் என்னன்னா இது வந்து நாம் வந்து தேங்கிடக்கூடாது. நம்மளுடைய ப்ராக்ரஸில் இருக்கிற மாதிரி பார்க்கணும். நம்ம ஒரே இடத்துல நமக்கு எனக்கு பிடித்தமான இடம்னு சொல்லி அதிலே தங்கிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் இப்போ அது பிறகு கொஞ்சம் லேட்டாக தான் பிறகு நம்ம தேவையில்லாத இடத்துல தங்கியிருக்கோங்கிறது தெரியும். அப்போ நம்ம கொஞ்சம் ஒரு விழித்த நிலையிலையும் இருக்கோம். நம்ம என்ன எங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது அறிவுபூர்வமாக நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் நீங்களே விரும்புகிறத செய்யலாம். நீங்கள் விரும்புகிறத முயற்சி பண்ணலாம், விரும்புகிறத செய்யலாம், விரும்புகிறத தெரிஞ்சுக்கிடலாம், அது தப்பு கிடையாது.
எல்லாருடைய ஆலோசனையும் கேட்டுக்கலாம்.
ஆமாம்
அது நமக்கு இது செய்யப்படுதோ அவங்க செஞ்சுக்கலாம்.
ஆமாம், அதான் அப்போ தான் நம்ம கடைசியில் எல்லாரும் பண்ணுறோம், எல்லாரோட தான் பண்ணுறோம். நம்ம முழுக்க முழுக்க நாம் வந்து இன்னொருத்தருக்கு வேலையாளாக இருந்து நம்ம பண்ணுறது யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணினாலும் அது சரியான செயலாகவும் இருக்காது. ஏதோ ஒரு பேருக்கான செயலாக தான் இருக்கும், உண்மையான சரியான செயலாகவும் இருக்காது. முழு நிறைவு கொடுக்கவும் செய்யாது, செய்கிறவங்களுக்கும் கொடுக்காது, அடுத்தவங்களுக்கும் கூட கொடுக்காது. அதனால் நாம முழு மன நிறைவோட தான் செய்யணும்.